வணக்கம், நான் dr. Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காய் தாங்க. ஆனால் பெருசாக வந்து அதை நம்ம சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லலாம். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அதனால் வரக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா, அந்த காயினோட விலையும் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஒரு நார்மல் ரேட் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன காய் அப்படின்னா முள்ளங்கி, ரேடிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த முள்ளங்கியில் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி இருக்குது, அந்த சிவப்பு முள்ளங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முள்ளங்கி இருக்குது. முள்ளங்கி கீரையோட நிறைய இடத்துல விற்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ நம்ம கீரையோட வாங்கினாலும் அந்த கீரையை புட்டு தூக்கி போட்டுருவாங்க இல்லைங்களா. அந்த கீரை வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், அந்த புட்டு தூக்கி போட்டுருவாங்க. முள்ளங்கி மட்டும் தோல் சீவிட்டு சாம்பார் வைப்பாங்க. இது நிறைய பேர் செய்யறது தான். ஆனால் அந்த முள்ளங்கி கீரையிலையும் ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி இந்த முள்ளங்கி சிகப்பாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வெள்ளை முள்ளங்கியாக இருந்தாலும் சரி, அதில் பல்வகையான மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. உடம்புல எங்கெங்கெல்லாம் வலியும் வேதனையும் இருக்கோ அந்த வலியும் வேதனையும் குறைக்கக்கூடிய தன்மை அப்படின்றது முள்ளங்கிக்கு நிறையவே இருக்குங்க. அதனால தான் வந்து பாருங்க, இப்போ நாங்கள் வந்து பேஷண்ட்ஸ் வந்து மூட்டு வலி, எலும்பு, அதாவது கழுத்து எலும்பு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் வரும். இந்த ஸ்பாண்டிலோசிஸ் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இடுப்பு எலும்பு தேய்மானம் அப்படின்னா லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டி வந்து தேய்மானம் அப்படின்னா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. கழுத்து எலும்பு தேய்மானம் அப்படின்னா சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் சொல்றது என்ன அப்படின்னா, வாரத்தில் 3 நாள் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி கூட்டு அப்படி சாப்பிடுங்க. முள்ளங்கி பச்சடி கூட செஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி முள்ளங்கி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 முள்ளங்கி உங்களுக்கு வரா மாதிரி சாப்பிடுங்க அப்படிம்போ. இன்னும் ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த முள்ளங்கியை இட்லி குண்டானில் லைட்டாக வேக வைப்பாங்க பார்த்தீங்களா. இட்லி குண்டானில் இட்லி எப்படி வேக வைக்கிறாங்க, அந்த மாதிரி முள்ளங்கியை வந்து வேக வச்சு அதை அப்படியே கழுவிட்டு வேக வச்சுலாம் தோலை மட்டும் உரிச்சிட்டு சாப்பிடலாம். அந்த மாதிரி 2 முள்ளங்கி டெய்லி சாப்பிடுங்க அப்படிம்போம். இது எதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி உடம்புல எங்கெங்கெல்லாம் வலியும் வீக்கமோ ரணமோ இருக்கோ அதை ஆற்றக்கூடிய தன்மை முள்ளங்கிக்கு இருக்கு அப்படின்றதுனால சாப்பிட சொல்லுவோம். இந்த நல்ல ரிசல்ட்டும் இருக்கும், சரிங்களா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புல நோய் வரணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது செல்லில் நடக்கணும், செல்களில் நடக்கணும். அந்த செல்களில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வராமல், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகாமல், நோய் வர வைக்காம இருக்கக்கூடிய தன்மை முள்ளங்கிக்கு அப்படின்றது உண்டு, ஓகேங்களா. ஆக நம்ம நார்மலாக எங்களுக்கு எந்த நோயும் இல்லைங்க, நாங்கள் முள்ளங்கி எப்படி எடுக்கிறது அப்படின்னா, வாரத்தில் 3 நாள் முள்ளங்கி சாம்பார், கூட்டு, பொரியல், அது வந்து முள்ளங்கி பிட்டு இப்படி நிறைய செய்வாங்க பார்த்தீங்களா.
அந்த மாதிரி முள்ளங்கி புட்டு செய்வாங்க. கடலைப்பருப்பு நல்லா அரைச்சி போட்டு புட்டு செய்வாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். இன்னும் வந்து பாருங்க, வடநாட்டிலலாம் இந்த முள்ளங்கி சொரக்காலாம் வச்சு காலையில் டிஃபன் செய்வாங்க, டோக்லா செய்வாங்க. அந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். சீலா அப்படிம்பாங்க, தோசை ஊற்றுவாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி செய்ய முடியுதோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து அதனோட குணாதிசயம் என்ன அப்படின்னா ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட். உடம்புல எங்கெல்லாம் நோய் தொத்து கிருமி வருதோ அந்த நோய் தொத்து கிருமி வராம பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்றது முள்ளங்கிக்கு இருக்கு. அப்படின்னா நோய் வந்த பின்னாடி பண்ற வைத்தியம் அப்படின்றது வேற, நோய் வரவே வைக்காம தடுக்கிற வைத்தியம், தடுக்கிற உணவு முறை அப்படின்றது வேற. ஆக இந்த முள்ளங்கியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வராம தடுக்கக்கூடிய குணாதிசயம் அதுக்கு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி anti viral effect, anti bacterial, anti viral, anti fungal அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி வைரல் எஃபெக்ட், வைரஸ்க்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய தன்மையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரிய லெவலில் இல்லை, anti viral, anti fungal effect, anti bacterial effect நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று செரிமானத்தை எளிதாக்குது. செரிமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேருக்கு இந்த செரிமான பிரச்சனை அப்படின்றது இருக்கும் பார்த்தீங்களா. முள்ளங்கி நல்லா சாப்பிடும்போது செரிமானம் ஃபாஸ்டன் அப் ஆகுமா, எளிதில் ஜீரணமாகவும் நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும். அதனால நம்ம வந்து டைஜஸ்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பண்ணுது, டைஜஸ்டிவ் என்சைம்ஸை என்ஹான்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக முள்ளங்கி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இத்தனை காரணம் இருக்குது முள்ளங்கி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுக்கு. அதுக்கும் மேலே எக்ஸ்பெக்டரண்ட் அப்படிம்பாங்க. நுரையீரலில் சளி நல்லா சேர்ந்து குழந்தைங்க வந்து இரும்பி இரும்பி சளி துப்ப முடியாமல் கஷ்டப்படும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் நுரையீரலில் சளி இருக்குது அப்படின்னா நம்ம முள்ளங்கி சாம்பார் வச்சு கொடுக்கணும், மணத்தக்காளி கீரை கடைஞ்சி கொடுக்கணும் இப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் இது பார்த்துட்டு இருக்கும்போது கேட்பீங்க, எங்க முள்ளங்கி ஈரமாச்சே, மணத்தக்காளி ஈரமாச்சே அப்படின்னு. ஈரமாக இருந்தாலும் அதை மஞ்சத்தூள் நிறைய போட்டு சமைக்கும் போது அந்த சளியை வெளியெடுத்து வெளியே கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இப்போ நிறைய சளி இருக்குன்னா திராட்சையே சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா. திராட்சை சாப்பிட்டா சளி பிடிக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் திராட்சையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கருப்பு திராட்சை நம்ம சாப்பிட்றோம்ல, பன்னீர் திராட்சைன்ற பாருங்க, அந்த திராட்சை சாப்பிடும்போது நுரையீரலில் இருக்க சளியை கரைச்சி வெளியே தள்ளுதான், அதை வந்து சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆக அந்த திராட்சை சாப்பிடும்போது அதே மாதிரி நம்ம கொட்டையை வந்து சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா, அந்த கொட்டையோடு சேர்த்து சாப்பிடணும் அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா ரெஸ்வெரட்ரால் அப்படின்ற மூலக்கூறு அந்த கொட்டையில இருக்கு. அந்த கொட்டை வந்து பாருங்க கிலோ பயங்கர காஸ்ட்லி விற்கிது. காரணம் என்ன அப்படின்னா அந்த அந்த கொட்டையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி நம்மளுக்கு சில பல விஷயங்கள் தப்பா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சில பல விஷயங்கள் தப்புங்களை நாங்கள் இங்க சொல்றோம், அதை நீங்க மாத்திக்கோங்க சரிங்களா. அதே மாதிரி இப்ப முள்ளங்கி நம்ம செய்யும் போது நீங்க நினைக்கிற மாதிரி இது ஈரம் தான். அப்ப என்ன பண்ணும், பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும், மஞ்சத்தூள் போட்டுக்கணும், அதே மாதிரி சீரகம் போட்டுக்கணும், மிளகு லைட்டா போட்டுக்கணும். அப்ப அந்த ஈரத்தை அது எடுத்துரும். ஆனா முள்ளங்கினால வரக்கூடிய நன்மைகள் நம்மளுக்கு கிடைச்சிடும். புரியுதுங்களா? அப்படி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈரம் உடம்பு தான் இப்படி கூட நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அதுல இருக்கு. அது என்ன அப்படின்னா it's a best diuretic. டயூரிட்டிக்னா என்னன்னா நம்ம வந்து உடல்ல தேங்கி இருக்க நீரை வெளியே தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது முள்ளங்கிக்கு இருக்கு. பொதுவாக வந்து பாருங்க, உடல் வீக்கம் கொடுக்குது அப்படின்னா 2 காரணம் இருக்கும். ஒன்று, கிட்னியில் ஏதாவது தொந்தரவு இருக்கும், கிட்னிஸ் வந்து செயலிழப்பை நோக்கி போகும், குரோனிக் கிட்னி டிசீஸை நோக்கி போகும். அதனால் உடலில் நீர் தேங்கும், கண்ணு கீழே நீர் தேங்கிறது, கால் நல்லா பெருசு பெருசாகிட்டு நம்ம அமுத்தணும் அப்படின்னா வந்து பாருங்க, காலில் வந்து பல்ல விழும், முகத்தில் வந்து அப்படியே செதை வந்து அப்படியே புஃப்னு உப்பிக்கும், எடிமா அப்படிம்பாங்க. இதெல்லாம் வர்றது உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க அன்னசர்க்கா அப்படின்வாங்க. அனசர்க்கா அப்படின்னா என்னன்னா, இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம்லயும் அனசர்க்கா அப்படின்றது வரும். உடம்பு ஃபுல்லும் நீர் கோத்துன்னு பெருசாக வீங்கிடுறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்எக்ஸ்பிளைன்ட் அனசர்க்கா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு கிட்னி செயல்பாடெல்லாம் நல்லா இருக்கும், ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எல்லாம் பார்த்தா பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு காரணமே இல்லாமல் உடம்பு ஃபுல்லும் வீங்கிக்கும், உடம்பு ஃபுல்லும் நல்லா பொத பொத பொதன்னு வீங்கிக்கும். எத்தனை முறை கிட்னிஸ் செக் பண்ணாலும் நார்மலாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி அப்படின்றது நாங்கள் சொல்லுவோம். இந்த முள்ளங்கி வந்து என்ன சொல்லுவோம்னா, பார்லி கஞ்சி முள்ளங்கி பொரியல் பண்ணி கொடுங்க. ஒரு நேரம் வாரத்தில் 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பார்லி கஞ்சி கொடுங்க. வாரத்தில் 3 நாள் முள்ளங்கி பொரியல், இல்லை முள்ளங்கி கூட்டு, முள்ளங்கி சட்னி, முள்ளங்கி சாம்பார் வச்சு கொடுங்க. இல்லைன்னா இந்த முள்ளங்கியை லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் தூவி இந்த இட்லி குண்டானில் வச்சிடணும். வச்சுட்டு வேக வச்சு அதை சாப்பிட சொல்லுவோம். உப்பு கம்மி பண்ண சொல்லுவோம். இதெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா வந்து யூரின் ஃப்ரீயாக போகும். அந்த வீக்கம் மத்துறதை கண் கூட பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி உடம்பு திடீர் திடீர்னு வீங்கிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஃப்ரீயாக போகிற மருந்து வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. லாசிக்ஸ் மாதிரி டேப்லெட்ஸு டாக்டர் வந்து ஒரு முறை தான் கொடுத்துருப்பாங்க. இவங்களே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராமம் சைட்லாம் இந்த மாதிரி நிறைய நடக்கிறது உண்டு. ஒன்றுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, it's a forcible diuretic. அது ஃபோர்ஸபிள் டயூரிட்டிக்னா கிட்னியை கஷ்டப்பட்டு அந்த ஒன்றுக்கு வந்து வெளியே தள்ள வைக்கும். ஆனால் இந்த மாதிரி முள்ளங்கி, பார்லி அப்படிலாம் கொடுக்கும்போது கிட்னிஸில் இருக்க கழிவை ரொம்ப ஈஸியாக வெளியே தள்ள இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஆக இது மூட்டு வலிக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன். வலிக்கும் வேதனைக்கும் அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்க கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு, கிட்னியில் இருக்க சேர்ந்து இருக்க டாக்ஸின்ஸை வெளியே தள்ளுறதுக்கு, தோல் நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு, பொதுவாகவே நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு, செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் முள்ளங்கியில் இருக்க தான் செய்யுது. ஆக நம்ம பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாங்க. முள்ளங்கி வாங்கி வாரத்தில் 3 நாள் நம்ம சாம்பார், கூட்டு, பொரியல் செஞ்சாலே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வராமையே போயிடும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து, ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.